நம்ம என்ன செய்கிறோம், மார்க் பண்ணி பின் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா? இந்த பின் பண்ணதை நம்ம தைக்கும் போது பிகினர்ஸ் வந்து பண்ணுற ரெகுலர் மிஸ்டேக் என்னென்னா, இப்போ நான் தச்சு காட்டுறேன், கொஞ்சம் கிட்ட காட்டுங்கம்மா. இப்போ இந்த லைன் தச்சிடுறேன். சரி, இப்போ இங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது முடிஞ்சு கொஞ்சம் தூரம் போயிட்டனால இதிலிருந்து காட்டுறேன். இப்போ இந்த Pleats உள்ளே இருக்குது பாருங்க, தெரியுதா? கிட்ட காட்டுங்க. இந்த இடத்துல இந்த Pleats நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லையா? இந்த ப்ளீட்ஸை வந்து நீங்கள் இந்த ஃபுட்டு இங்கே இருக்கும் போதே பின்னை கழட்டக்கூடாது, ஓகேவா? இந்த ஃபுட்டு வந்து கிட்ட வரணும். இங்க பாருங்க, கிட்ட வந்துட்டோமா? இந்த மடிப்பு கிட்ட வந்து தையல் போட்ட பிறகு தான் ஊசியை வந்து கழட்டிட்டு நீங்கள் தைக்கணும், சரியா? இப்போ வந்து கொஞ்சம் தள்ளி வச்சு தச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ ஃபுட்டு வந்து இங்கே இருக்கா? இந்த ஊசியை நான் இப்போயே கழட்டிட்டேன், ஓகேவா? நம்ம கரெக்டாக இந்த இடத்துல பிடிச்சிக்கிட்டு தைக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இங்கே பிடிக்காம அப்படி இந்த இடத்துல பிடிச்சி தைக்கும்போது இங்கே பாருங்க தள்ளி வருதா? அப்போ உங்களோட ப்ளீட்ஸோட அளவு வந்து மாறிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கரெக்டாக இந்த மார்க்கிங்கை இங்கே இப்படி இருக்கிற மாதிரினும் இதுவும் இப்படி வச்சு கையில் பிடிச்சி தைக்கலாம். அதை விட பெட்டர் வந்து நீங்கள் ஊசியை கலட்டாமல் கிட்ட வந்த பிறகு நீங்கள் கலட்டணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ப்ளீட் கூட Mistake இல்லாமல் நீட்டாக வரும். பாருங்க, ஊசி குத்தி இருக்கேன்னா கிட்ட வந்த பிறகு இவ்வளோ தூரம் வந்த பிறகு நீங்கள் ஊசியை கழட்டுங்க. அப்போ நீங்கள் எப்படி பின் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தச்சு காட்டுவா? இங்க பாருங்க, ஊசிக்கு மேலே தைக்கக்கூடாது. ஊசிக்கு மேலே தைச்சிங்கன்னா இந்த ஊசி உடஞ்சிரும். இந்த பின்னுக்கு மேலே தைச்சிங்கன்னா இந்த ஊசி உடஞ்சிரும். கிட்ட வந்தோடனே கழட்டிடுங்க. கழட்டிட்டு தைங்க. ஸோ இப்படி தைச்சிங்கன்னா உங்களுக்கு Mistake ஆகாது. இப்போ நீங்கள் பின் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஓகேவா? நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பின் பண்ணி வச்சுருக்கோம். இது பின் பண்ணாமல் மார்க் பண்ணி மட்டும் இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி டேரெக்டாகவே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா டேரெக்டாகவே நீங்கள் வந்து இப்படி மடிச்சுட்டு மடிச்சு தைக்கலாம், ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல மடிக்கும் போது இந்த உள் மடிப்பு வெளியிலலாம் தெரியக்கூடாது. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், உள்ளேயும் போயிடக்கூடாது. இந்த ஸ்ட்ரெயிட்டுக்கு இப்படியே கரெக்டாக வச்சு நீங்கள் தைக்கணும், ஓகேவா? இதை முடிச்சிட்டு தான் இந்த இடத்துக்கு போகணும். ஸோ இங்கேயும் இங்கேயும் ஒன்றா பிடிச்சி வச்சுட்டு தைக்காதீங்க, இது Mistake ஆகும். அப்போ இதை ஒன்று முடிச்சிட்டு, ஓகேவா, இந்த ஊசி இப்படி கழட்டிடுங்க. இப்போ இதை வந்து பிடிங்க. பிடிக்கும் போது கரெக்டாக இப்படி பிடிச்சிட்டு அப்படியே தைக்கலாம், ஓகேவா? இப்போ ஒரு இதில் ஃபுல்லாக தச்சு முடித்த பிறகு தான் அடுத்த ப்ளீட் வந்து நம்ம பிடிக்கணும். இது நீங்கள் பின் பண்ணியும் செய்யலாம், பின் பண்ணாமையும் செய்யலாம், ஓகேவா? ரெண்டு மெத்தடுமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது செய்யுங்க.